நண்பர்களே, நாம் ஒரு செய்தியை வீடு வீடாக எடுத்து சென்று சொல்லியாக வேண்டும். இவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன். இன்னைக்கு எவ்வளவு? இருபத்தி ஆறு மார்ச்ல ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி. இந்த எழுபத்தி நான்கு ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள்ல நீங்கள் வாங்கியிருப்பது இதுக்கு முன்னாடி இருந்த கடன் அளவிற்கு கடன் வாங்கி இருக்கின்ற ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு என்று தமிழகத்தை பொல்லாத மாநிலமாக, தமிழகம் நம்பர் ஒன்னுனா எதுல கடனாளி மாநிலம் என்பதிலே நம்பர் ஒன். வெட்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். வீட்டுக்கு போக வேண்டாம். என்ன அரசாங்கம் இது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள். நீங்கள் யூனிவர்சிட்டிஸ பணம் பண்ணுகின்ற மிஷினா மாத்தினீங்க, அது யூஜிசிக்கு தெரியும்.